வாங்க. மேலையா? சரி சரி. வாங்க. போ. ஏங்க? இல்லை, நாளைக்கு நான் அப்போ கேட்குறேன்.
வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். வணக்கம் நண்பா, வணக்கம். கயல் ஷாப் குட் மார்னிங் நண்பா, மதிய வணக்கம். Kayal shop welcome to Chennai Jeno. வணக்கம் வணக்கம். ஷாப்புன்னா என்ன மெட்டீரியல் வச்சுருக்கீங்க? வணக்கம் வணக்கம். இருங்க, லாங்குவேஜ் மாற்றி. வணக்கம் வணக்கம். நன்றி நன்றி, சூப்பர். அல்ல, அந்த ஷாப்பு என்னன்னு கேட்டேன்.
தூக்கத்தில் ஏறிட்டீங்களா?
ம், தூங்கிட்டு தான் இருந்தா.
ஷாப் ஷாப்
அவளே எந்திரிச்சிட்டான்.
ஆ சரி.
அவன் எந்திரிச்சு பத்து நிமிஷம் மேல.
சிஸ்டர் வணக்கம் சிஸ்டர்.
ஒரு லிட்டர் ஊற்றிடுவா?
எந்த ஊர் நீங்கள்?
ஆ,
எந்த ஊர் எந்த ஊர்?
அது ஒரு லிட்டர் வராதா?
Thank you, நன்றி நன்றி, வணக்கம்.
ஒரு லிட்டர் வராது.
வரேன், ஊற்றிடுவா?
ஜுவல்லரி ஷாப். ஆ
வேண்டாம்ண்ணா.
ஊற்றுறேங்க. கரெக்டாக இருக்கு.
வாவ்,
தயிராக போட்டு வரணும்.
எங்களுக்கு காஞ்சிபுரம் பட்டு அனுப்புங்க. சரி ஓகே.
ஆ சரி. இந்த
என்ன களி ஊற்றிட்டு போகிறாரு?
காலி ஆயிடுச்சு.
காஞ்சிபுரம் பட்டா? Super super. அனுப்புங்க எங்களுக்கு சிஸ்டர். காஞ்சிபுரம் பட்டு. ம். இங்கே போரூர்லேருந்து ஒரு ஒரு மணி நேரத்தில் காஞ்சிபுரம் போயிடலாம் பட்டு வாங்கிறதுக்கு. பைக்கில் போனால் ஒன் ஹவரில் போயிடுவோம். போயிருக்கோம் அடிக்கடி. ஏதோ ஒரே ரோடு தானே, Poonamallee Vellore road, Bangalore road. Super super. வணக்கம் சிஸ்டர், வணக்கம். எப்படி சாப்பிட்டீங்களா? ஜுவல்லர் ஷாப் சிஸ்டர், நன்றி நன்றி. ஏதோ ஒரு பிஸ்னஸ்ஸு லைஃப்பில் வந்து எதனா பண்ணுனா தான் வர முடியும் இல்லையா? முன்னாடி மேலே மேலே வர முடியும். Thank you for the live. நன்றி சிஸ்டர். ஆமாம், அன்னைக்கு வந்தீங்கல்ல, நான் மறந்துட்டேன். வணக்கம் வணக்கம் வணக்கம். Hi friends, welcome to Chennai Jeno. வாங்க, என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள். நீங்கள் யூடியூப் வச்சுருக்கீங்களா தோழி? சேனல் வச்சுருக்கீங்களா? அதான் சேனல் வச்சுருக்கீங்களா சிஸ்டர்? சேனல் இருந்தால் என்னுடைய அப்படியே ஷார்ட்டு போயிட்டு ஒரு ஹாய் பாய் போடுங்க, நான் சப்ஸ்கிரைபர் பண்ணிடுறேன். சரியா? அனைவருக்கும் வேலை இருக்கிறது. Okay bye. Thank you thank you. நன்றி நன்றி. வணக்கம் சிஸ்டர். கயல் சிஸ்டர் வந்துட்டு உடனே கிளம்பிட்டாங்க. வணக்கம் நண்பா, உள்ளே வாங்க, லைவுக்கு வாங்க. அங்கேயே நின்று பார்த்துக்கிட்டு இருக்காதீங்க, லைவில் வாங்க, பேசலாம். ஓகேவா? Thank you for the live. வணக்கம் நண்பா, வணக்கம். நேரலையில் பேசுகிறோம். Welcome to Chennai Jeno. தலைலாம் வலிக்குது நண்பா. வணக்கம் சிஸ்டர், வணக்கம். Hi, welcome to Chennai Jeno. வாங்க பேசலாம். இரண்டு லைக்கை போட்ட நீ நீ நண்பருக்கு நன்றி. Thank you thank you for the live.
Kayal jewellery shop, Kayal jewellery shop. வணக்க நண்பரே. உங்களுக்கு உங்களுக்கு பிடித்த உறவு யார், நண்பன் யார்? அது அது ஒரு ஒன்று கூட சொல்லுவாங்க ஃப்ரெண்ட்ஸ். எனக்கு அதில் உடன்பாடு இல்லை. உனக்கு பிடித்த நண்பன் யார் சொல்லு, உன்னுடைய உங்கள் கேரக்டர் எப்படி இருக்குன்னு சொல்கிறேன்னு சில பேர் சொல்லுவாங்க. அந்த கணிப்பில் எனக்கு வந்து விருப் ஈடுபாடு இல்லை. அப்படி சொல்லக்கூடாது. நட்புங்கிறது யாருக்கு மேலேயாவது வரும் இல்லையா? எதிர்பாராத பாசம். உங்களுக்கு பிடித்த நண்பன் யார் சொல்லுங்க. வணக்கம், welcome to Chennai Jeno. தயவு செய்து உள்ளே வரவும். வணக்கம் நண்பா, மாலை வணக்கம் சிஸ்டர், மாலை வணக்கம், மதிய வணக்கம். ஏன் சிஸ்டர்? கண்டிப்பா கண்டிப்பா சிஸ்டர், கயல் சிஸ்டர் கண்டிப்பா. வணக்கம் வணக்கம். ஹாய் ரஞ்சினி, மதிய வணக்கம். லக்ஷ்மி மதிய வணக்கம். Welcome to Chennai Jeno. Ranjini எப்படி இருக்கிறீர்கள்? ஒரு லைக்கை போட்டு போங்க. ரஞ்சினி வந்து சொல்லவே வேண்டாம். சொல்லுங்க ரஞ்சனி. மாலை வணக்கம், மதிய வணக்கம். ஹாய் ரஞ்சனி, எப்படி இருக்கீங்க? நலண்டா நலண்டா. காலை வணக்கம் சிஸ்டர். காலை இல்லை சிஸ்டர், மதியம் ஆயிடுச்சு, பன்னெண்டு மணி. ஆமாம். லட்சுமி, ம் இங்கிலீஷை மாற்றி அடிக்கிறத பார்த்தீங்களா? பேக் ஐடி எதுனா அடிச்சுட்டு போ நண்பா, எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. ம் வணக்கம் நண்பா. வணக்கம், welcome to Chennai Jeno.
வாங்க வாங்க. அருமையான வச்சிங்கம்மா. பின் போட்டுறேன்னா டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸு. வணக்கம். கயல் கலை சொல்லுங்க. இப்போதைக்கு தேவையில்லை, தேவைப்படும் போது. ஏன்னா இருக்கிறது ஏகப்பட்ட பட்டுப்புடவை இருக்குது. ஏறிட்டு ஃபங்க்ஷனுக்கு போகலாம், ரைட்டு. அதுக்கு வெரைட்டிஸாக நான் ஜுவல்லர்ஸு கேட்குது. போட்டதே போட பிடிக்க மாட்டேது இல்லையா? அவ்வளோ பட்டு சாரி. ரஞ்சனி என்னாச்சு? ரஞ்சனி இருக்கீங்களா? கிளம்பிட்டீங்களா? என்னடா ஒரு ஹாய் பாய் போட்டு கிளம்பிட்டீங்க. வேலை இருக்கு, வேலை இருக்கு, வேலை இருக்கு. வணக்கம். தப்பாக மெசேஜ் அடித்தா உன்ட்டெல்லாம் பேசுறதுக்கெல்லாம் எனக்கு முடியாது, ஓகேவா? வணக்கம் friends, welcome to Chennai Jeno. என்ன லைவ் ஸ்பாயில் பண்ணுறது வேலையா? சொல்லு. என்ன பண்ணி வச்சுருக்கான் இவன்? ம் சனியனுங்க. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். வாங்க பேசலாம். ஓ, நெட்டு சுத்தமாக இல்லையா? ஒன்றுமே புரியல, நெட்டே காணோமே. என்ன அது சிம்பிள்.
வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். ஹாய் ஹாய், வணக்கம் வணக்கம் நண்பா. இருந்தது ஃப்ரெண்ட்ஸுங்க எல்லாரும் வணக்கம். இருக்கு எதுக்கு சுத்திக்கிட்டே இருக்கு அதை முதல் சொல்லுங்க. ஓகேவா? எதுக்கு சுத்திக்கிட்டே இருக்கு? என்னங்கடா கூட்டம் கூட்டம் சார் உயிரை வாங்குது. கண்ணா தனிமை கண்ணா. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to Chennai Jeno. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். மறிக்கொழுந்து மறிக்கொழுந்து வாசம் செமையா இருக்கும் பாருங்க. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். மறிக்கொழுந்து வாசம். வணக்கம் நண்பரே, welcome to Chennai Jeno. சரியான மறிக்கொழுந்து. வணக்கம் நண்பா, வணக்கம். மறிக்கொழுந்து வாங்கி நல்லா காய வச்சு வந்து தேங்காய் எண்ணெயில் போட்டால் அந்த இயற்கை வாசம் செமையாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேவா? டன். உறவுகளே உள்ளே வாங்குங்கள். என் இனிய நண்பர்களே உள்ளே வாங்க. பொட்டு வச்ச முல்லைக்கொடி மச்சான் விட்டு மஞ்சச்செடி. வணக்கம் நண்பா, welcome to Chennai Jeno. வணக்கம்.
ஆமாம், அதை எடுத்து வச்சுட்டு நம்ம சரி பண்ணிடலாம். லைவ் இப்போ தான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன், வருவாங்க. வணக்கம், welcome to Chennai Jeno. Hi friends, வணக்கம். வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். லா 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 லா. உள்ள வேற இருக்கா? இல்லையே, இதுதான் கோத்து விடணும். என்னாச்சு? ஏதோ ஆச்சு லைவு.